யமபயம் அகன்று இறைவனடி சேர வந்து வந்து என்று துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். வந்து வந்து முன்த வழ்ந்து வெஞ்சுகம் தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி யென்றழுங் குழந்தையோடு மண்டலங் குலுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெ ழுந்த செம்பொன் மண்ட பங்களும் பயின்ற வீடு கொந்தளைந்த குந்தளந் தழைந்து குங்குமந் தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சம் என்று மங்கு காலம் கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்ச தங்கை தங்கு பங்க யங்கள்தாராய் சந்தடர்ந்தெ ழுந்தரும்பு மந்தரஞ் செழுங்கரும்பு கந்த ரம்பை செண்பதங்கொள் செந்தில்வாழ்வே தண்கடங் கடந்து சென்று பண்கடங் கடர்ந்த இன்சொல் திண்புனம் புகுந்து கண்டிறைஞ்சு கோவே. அந்தகன் கலங்க வந்த கந்தரங் கலந்த சிந்து ரஞ்சி ரஞ்சிறந்து வந்த லம்புரிந்த மார்பா அம்புனம் புகுந்த நண்பர் சம்புனன் புரந்தரன் தன் ரம்ப லும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே.